நல்லா டாப் குவாலிட்டியில் நல்லா செனை ஊசி போடுற கண்டிஷனில் ஒன்று செனை ஊசி போட்ட மாதிரி ரெண்டு கன்று நல்லா பெருங்கன்னாக வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி முரா கன்றுகள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த ஜோடி கிடாரி கன்றுகளை வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு கன்றுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே நல்லா ஜாதியில் அருமையான ஜாதிங்க. நல்லா கொம்பு தலையிலிங்க, நல்லா நெட்டு நீளத்தில், கைகால் ஊக்கத்தில் நல்லா டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய முரா ஜோடி கன்றுகளாகவே விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறந்த கன்றுங்க. ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் போடலைங்க. இன்னொரு கன்று ரெண்டு பல்லுங்க. ரெண்டு பல் போட்ட எருமை கன்று செனை ஊசி போட்டாச்சுங்க. நேற்று வந்து பருவத்துக்கு வந்ததுங்க. நம்ம செனை ஊசி போட்டிருக்குறோங்க. இன்னொரு கன்று பரு இன்னும் பல் போடலிங்க. அது ஒரு மூணு மாதத்துல பருவத்துக்கு வர கண்டிஷனில் இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா இப்போ ஒரு செனை ஊசி போட்டு செனை ஊசி பருவத்துக்கு வர மாதிரி நல்லா பெருங்கன்றுகளாக வாங்கி ரெண்டு கன்று வாங்கி வளர்த்தாலும் நல்ல பெருங்கன்றுகளாக வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த இரண்டு கன்றுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. கன்று ரெண்டுமே நாளைக்கு செனை மேலே விற்றாலும் ஒவ்வொரு எருமையுமே லட்ச ரூபாய்க்கு கீழே விற்காதுங்க. அந்தளவுக்கு நல்லா வளர்ப்பு கொடுத்தா அந்தளவுக்கு எருமை ரெண்டுமே தெளிவாக வருங்க. ரெண்டு கன்று வாங்கி வளர்த்தாலும் தெளிவான கன்னாக வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு ரெண்டு கன்று ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லா கொம்பு தலை பாருங்கள், இப்போ சுருண்டு முட்டுற அளவுக்கு வந்துருச்சுங்க. நல்லா ஜாதியில் ரெண்டுமே நல்லா சிறந்த ஜாதிங்க. இப்போவே அது காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீள காம்பளிங்க. நாளைக்கு செனை மேலே விற்றாலும் நல்ல விலைக்கு விற்கலாங்க. இல்லை சொந்த ஓன் யூஸுக்கு வேணாலும் நல்ல கறவை வரக்கூடிய எருமையாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. உங்களுக்கு சிறந்த கன்றுகளாக ரெண்டு கன்று வாங்கி வளர்த்தோம் தெளிவான கன்றை வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த இரண்டு ஜோடி கன்றுகளும் எடுங்க. கன்று ரெண்டு கொடுத்தா ஜோடியாக தான் கொடுக்குறதுங்க. இந்த ரெண்டு ஜோடி கன்றுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கன்றுகளை வாங்கிக்கலாங்க. நம்ம ஒவ்வொரு கன்றும் தனித்தனியாக பார்த்துடலாங்க. எந்தெந்த கன்று என்ன டீட்டெயிலிங் நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. இந்த விற்பனைக்கு நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய நம்ம இந்த கண்ணோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் பல்லே போடலைங்க. இதோட இதோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் இருக்குங்க. வயசு ஒரு பதினெட்டு இருபது மாதம் பக்கமாக இருக்குங்க. இன்னும் பல் வைக்கலிங்க கன்று. இது ஒரு மூணு மாதம் போனால் பருவத்துக்கு வந்துடுங்க. நல்லா எருமையில் பாருங்கள், எந்த அளவுக்கு கை கால் ஊக்கம் பாருங்கள். நல்லா நெட்டு நீளம், உடம்பு எப்படி பாருங்க. நல்லா வள எருமை கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா ஜாதியில் அருமையான ஜாதிங்க கன்று. நாளைக்கு செ நாளைக்கு செனை மேலே விற்றாலும் லட்ச ரூபாய் தாண்டி தான் விற்கிங்க. அந்தளவுக்கு சிறந்த கன்றுங்க. நல்லா பேக் வெயிட் ஆகட்டுங்க, நல்லா முதுகு அகலமாகட்டுங்க, எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நான் செனை மேலே விற்கிறதுக்கு நல்ல கன்றுங்க. சொந்த ஓன் யூஸுக்கு வேணாலும் ஒரு தலைச்சனுக்கு ஒரு பத்து லிட்டர் தாண்டி கறக்கூடிய கன்றுங்க. பத்து லிட்டருக்கு விடாமல் கறக்குங்க. தாய் நல்லா பால் வர்க்கமான க எருமைக்கு பிறந்த கன்றுங்க. நல்லா ஒரு பெரு எருமையாக வருங்க. செனை மேலே விற்றாலும் நல்லா பெரு எருமையாக வருங்க. கண்ணை இப்போ வீடியோவில் நீங்கள் டிஸ்பிளே பார்த்தாலே தெரியுங்க கண்ணோட எப்படிங்கிறது. ஒரு நல்ல பூ வாழுங்க, நல்ல கொம்பு தலையில் சிறந்த கன்றுங்க. இந்த கன்று வேணால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கண்ணோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பல் போட்டுக்குதுங்க. இது வயசு ஒரு ஒரு இருபத்தி நாலு மாதம் டு இருபத்தாறு மாதம் இருபது இருபத்தி நாலு மாதம் இருக்குங்க. ஒரு பந்திர கண்ணுக்கு ஒரு இருபத்தி நாலு மாதம் இருக்குங்க. இது ரெண்டு பல் போட்டுக்குதுங்க. கண்ணு நல்லா கொம்பு தலையில் நல்லா பெருவெட்டில் நல்லா முரட்டு அருமையாக வருங்க. இப்போவே நான் நெஞ்சுக்கிட்டு ஹைட்டுக்கு இருக்குதுங்க. இந்த கன்று சினை ஊசி போட்டாச்சுங்க. நேற்று பருவத்து வந்ததுங்க. நம்ம சினை ஊசி போட்டாச்சுங்க. நல்லா ஜாதியில் கொம்பு தலையில் நல்லா பருவட்டில் தெளிவான கண்ணுங்க. இப்போ கொம்பு நல்லா சுருண்டு முட்டுற அளவுக்கு போயிடுச்சுங்க. நல்லா பூவால் இருக்குதுங்க. நல்லா காம்புனாலும் பொறிக்க வச்ச மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகள் விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கன்றுக்குமே முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்போதுங்க. ஜோடியாக எழுபத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. நாங்கள் ஜோடி எடுத்துக்கிறோம், கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுங்க. எங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.